எல்லாருக்கும் வணக்கம். நான் dhana samayalலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ ஒரு வெரைட்டி ரைஸ் செய்ய போகிறாங்க. புதினா ரைஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பு வந்து கரிஞ்சிடக்கூடாதுங்க. கரிஞ்சிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நல்லா வறுப்படட்டும். கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், தக்காளி மட்டும் ஒரு 4 தக்காளி எடுத்துருக்கேங்க. ஏன்னா நான் புளி வந்து கம்மியாக தான் போட போகிறேன். தக்காளியோட புளிப்பு நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு தாங்க புளி போட்டிருக்கேன். ஏன்னா தக்காளி நிறைய போட்டதுனால புளி கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா மசியணுங்க. இப்போ புதினா போட்டுக்கலாங்க. நான் ஒரு கட்டு புதினா எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாத எடுத்து வச்சுருக்கேன். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டுங்க. ஆறின பிறகு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்ட பிறகு பார்க்கலாம். ஒரு அகலமான கடாயை வச்சுக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டுங்க. கூடவே கொஞ்சம் பெருங்காயம். நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி இல்லாத அரைக்கணும். அப்போ வந்து நம்ம சாதம் கிளறும் போது நல்லாயிருக்கும். போட்டு இந்த எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் சாதம் வந்து கெட்டு போகாது. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் பாஸ்மதி ரைஸ் அடிச்சிருக்கேங்க. சாதம் கட்டினோடனே மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். போட்டு கேஸ் வந்து சிம்மில் தாங்க இருக்குது. இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரைஸ் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணணும்.
சாதம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதுமாரி உதிரி உதிரியாக வரணுங்க. அப்போ தான் வந்து சாதம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான புதினா சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.